وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى: يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانهى عن المنكر واصبر على ما أصابك. آمنا بالله. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده، إلى آخر الحديث. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்கினிய சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு சுபகோடைய இந்த சிற்றுரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியமிக்கவர்களே, தொடர்ந்து நாம் சென்ற வாரம் முழுவதும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்தில் மிக பிடித்தமான விஷயங்கள் என்ன என்பதையும், அவர்களின் அருமை தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இந்த உலகத்தில் எது மிக பிடித்தமான காரியம் என்று நாம் தெரிந்து கொண்டோம். பொதுவாக சஹாபாக்கள் நமக்கு செயல்களுக்கு மாத்திரம் முன்மாதிரி அல்ல, எப்படி பேச வேண்டும் என்பதற்கு மாத்திரம் முன்மாதிரி அல்ல, எப்படி நாம நினைக்க வேண்டும், என்ன விஷயங்களை ஆசை கொள்ள வேண்டும், எது அர்த்தமுள்ள ஆசை, எது அர்த்தமற்ற ஆசை என்பதையும் நமக்கு பிரித்து காண்பித்து தந்தார்கள். கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி காலத்திலே, கிட்டத்தட்ட வஃபாத்திற்கு ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே, பல்வேறு வெற்றிகள் மூலமாக பல்வேறு வெற்றிகள் மூலமாக கனிமத்துகள் மூலமாக சஹாபாக்களில் பலர் வசதி படைத்த மக்களாக ஆகிவிட்டனர். ஆனாலும் அவர்களின் உள்ளத்திலே ஊறி போன அந்த ஈமானும் சரி, அவர்களின் உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய ரசூலால் கற்றுக் கொடுக்கப்பட்ட நற்குணங்களும் சரி, அது கடைசி வரை மாறவே இல்லை. அவர்கள் அந்த ஆடம்பரத்தை விரும்பவோ அல்லது அந்த வசதிகளை பயன்படுத்தி ஒரு பெரிய ஒரு நபராக தான் தான் வலம் வரவோ விரும்பவே இல்லை. எப்படி முன்னால் இருந்தார்களோ, அல்லாஹ்வுடைய ரசூலோடு வாழுகிற போது எப்படி நல்ல நல்ல விஷயங்களை ஆசை கொண்டு பிரியப்பட்டு அதன்படி வாழ்ந்தார்களோ அந்த மாதிரியே தான் வாழ்ந்தார்கள். இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அந்த சபையில உட்கார்ந்திருக்கிறார். எந்த சபையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனக்கு மூணு விஷயம் பிடிக்கும் என்று சொன்னார்களோ, எந்த சபையில சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தனக்கு மூணு விஷயம் பிடிக்கும் சொன்னாங்களோ அதே சபையில உமர் ரலியல்லாஹு அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் சொன்னார்கள், எனக்கும் மூன்று விஷயங்கள் பிடிக்கும். இவர்களுடைய ஆசையை பாருங்கள். அவருடைய ஆசை, அபூபக்கரின் ஆசை நாயகத்தோடு சுருங்கியது. நபியே, தங்களை காண வேண்டும், தங்களுக்கும் தங்களுடைய தீனுக்கும் பொருளை செலவழிக்க வேண்டும், தங்களுக்கு என்னுடைய மகளார் ஆயிஷாவை கல்யாணம் செய்து தர வேண்டும். ஆனால் இவர்களின் ஆசை அந்த மஸ்ஜித் நபவியை கடந்து மக்கள் வரை வருகிறது. அந்த மஸ்ஜித் நபவியை கடந்து கடந்து அந்த மாணவியின் விருப்பம், மாணவியினுடைய அந்த முஹப்பத்தை கடந்து வெளியே வரை வருகிறது. நாயகமே, எனக்கு மூன்று விஷயங்கள் பிடிக்கும். ஒன்று, நல்லதை நாலு பேருக்கு சொல்லிக் கொண்டே இருப்பது, அல் அம்ரு பில் மஅரூஃப், நன்மையை கொண்டு ஏவிக்கொண்டே இருப்பது. வன் நஹியு அனில் முன்கர், தீயது நடந்தால் அதை தடுப்பதற்கு முதல் ஆளாக நிற்பது எனக்கு பிடிக்கும். அப்படி பார்த்தா இன்னைக்கு யாரெல்லாம் இஸ்லாமிய மக்கள் நன்மையை ஏவுவதிலேயும் தீமையை தடுப்பதிலேயும் மக்களுக்கு நன்மையை, அதாவது மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அவர்களுக்கு நல்ல விஷயம், அவங்களுக்கு நல்லதை நாடிக்கொண்டே இருக்கணும் என்று யாரெல்லாம் நினைக்கிறார்கள், இவர்கள் எல்லாம் உமர் ரலியல்லாஹுடைய வாரிசுகள். ஏன்னா அவங்களுடைய விருப்பம் அப்படி இருந்துச்சு. நாயகமே, என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு சொல்லணும். ஒரு இடத்துல தீமை நடந்தா அந்த தீமையை முதல்ல தடுக்கிற ஆள் நானாக இருக்கணும். அதனால தான் எப்ப அந்த உமர் இப்னு கத்தாபுக்கு அப்படி ஒரு ஆசை இருந்துச்சோ, அவர்கள் இருக்கிற இடத்துல தீமை நடக்காது. அவர்கள் இருக்கிற இடத்துல தீமைகள் நடக்காது. அட ஏங்க, இன்னொரு விஷயத்தை நான் சொல்லுவேன், அவங்க இருக்கிற இடத்துல தீமையை தருகிற, தீமையை நமக்கு உள்ளத்தில் போடுகிற ஷைத்தான் அங்கே இருக்க மாட்டான். ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யப்னுல் கத்தாப் வல்லதி நஃப்ஸி பியதிஹி, கத்தாபின் மகனே, என் உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவன் மீது சத்தியமாக, மா லகியக்க ஷைத்தானுன் சாலிகன் ஃபஜ்ஜ இல்லா சலகக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜிக, ஷைத்தான் உங்களை ஒரு தெருவிலே நடந்து செல்வதை பார்த்தால் அவன் வேறு தெருவுக்கு சென்று விடுவான். நீங்கள் நடக்கிற தெருவில் ஷைத்தான் கூட எதிர் எதிரில் வரக்கூட மாட்டான். அப்புறமெல்லாம் நீங்க இருக்கிற சபையில் இருப்பது. இந்த வார்த்தையை எப்ப சொன்னாங்க தெரியுமா? ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபை, அவங்களுடைய வீட்டுல அவங்களுடைய மனைவிமார்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கணவன் மனைவிக்கு மத்தியில சில சமயத்துல சப்தங்கள் உயரத்தான் செய்யும், எல்லா வீட்லையும் நடக்குது இல்லைங்களா? சமயத்துல கணவனுடைய சப்தத்தை விட மனைவியினுடைய சப்தம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அது இயற்கையாக குரலா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கோபத்தில் இருக்கலாம். அப்ப அதற்கு மனைவி அவங்க நாயகத்தை பார்க்க வரும்போது உள்ள அவர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆதியத்தன் அஸ்வாத்த உன்ன, தங்களுடைய சப்தங்களை உயர்த்திய நிலையில் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு அனுமதி தான் கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹுடைய அந்த குரல் தான் தெரியுமில்ல யதார்த்தமா. எல்லாரும் அப்படியே அமைதியாகி உள்ள போயிட்டாங்க.
ஏன்னா ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான் நாயகத்துக்கு உமர் ரலியல்லாஹு மகளார், மற்ற எல்லா மற்ற பெண்கள் எல்லாரும் உள்ள போயிட்டாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள வந்துட்டு உள்ள வரும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு கேட்கறாங்க, எதனால சிரிக்கிறீங்க நாயகர்? இல்ல உமரே, இவ்வளவு நேரம் நீங்க வர்றதுக்கு முன்னால இந்த பொண்ணு இந்த பொம்பளை எல்லாம் என்ன சத்தமா பேசிட்டு இருந்துச்சீங்க, எங்கிட்ட அவ்வளவு சத்தமா பேசுறீங்க, நீங்க வந்து சலாம் தான் சொன்னீங்க, எல்லாம் உள்ள போயிட்டாங்க. அப்ப இவங்க வெளியே சொன்னாங்களா, ஏமா நீங்க எனக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை, அல்லாஹ்வுக்கு தானே பயப்படணும். அத்தஹபனி வலா தஹபன் அல்லாஹ், நீங்கள் எனக்கு பயப்படுறீங்களா, அல்லாஹ்வுக்குள்ள பயப்படணும், அல்ல ரசூலுக்குள்ள நீங்க மரியாதை செய்யணும். ரசூல் வந்து உங்களுடைய கணவர் மாத்திரம் அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தர வேண்டிய மரியாதை, அல்லாஹ்வுக்கு நீங்க பயப்பட வேண்டிய அந்த பயத்தை என் மீது பயந்தால் என்ன நியாயம்? அப்ப அவங்க உள்ள இருந்து சொன்னாங்களா, எங்கள் நாயகத்தை விட நீங்க ரொம்ப கடுமையான ஆளு, நீங்கள் நபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நீங்க வந்து அஷத்து வ அஃபத்து, நீங்க கொஞ்சம் போல்டான ஆளு, உங்களை பார்த்தா எங்களுக்கு ஒரு பயம்தான். நம்ம நீங்க இருக்கும்போது நாங்க வந்து கண்ணிய குறைவா பேசினா கூட நீங்க சம்மதிக்க மாட்டீங்க. இங்க நமக்கு அதுதான் வேணும். சம்பவத்துல ஒரு இடத்துல ஒரு ஒரு நல்லது அல்லாத வேறு காரியங்கள், கணவன் மனைவி என்பதை தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே. அப்ப நபிக்கு முன்னால் சப்தமிட்டு பேசுவதை நீங்க விரும்ப மாட்டீங்கல்ல, அதனால தான் நாங்க எல்லாரும் உள்ள போயிட்டோம். அப்பதான் சொன்னாங்க, உமரே இவங்க மட்டும் இல்லை, நீங்க ஒரு தெருவுல வந்தா சைத்தான் கூட அந்த தெருவுல வரமாட்டான், வேற தெருவுல போயிடுவான். அப்ப அந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு சொல்லணும். தீமை நடந்தால் அதை முதல் ஆளாக தடுக்கணும் என்பதில் தடுக்கணும் என்பதில் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அதே மாதிரி இருந்தார். கலீஃபாவாக ஆன பிறகு அப்படித்தான். பிறர் தனக்கு நல்லதை சொன்னால் கேட்டுக்கொள்வார்கள், பிறருக்கு தான் நல்லதை சொல்வதை விரும்புவார்கள். எது நடந்தாலும் இப்படி செய் அப்படி செய் என்ற ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சபை அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி எல்லோருக்குமே ஒரு நல்ல விஷயத்தை நாலு பேர் சொல்ல விடுவாங்க. யதார்த்தமா மெம்பர்ல நின்று சொல்றாங்க. ஒரு நாள் தான் கலீஃபாவாக ஆன பிறகு அமீருல் முஃமினீனாக பத்து வருஷம் அவர்கள் கோலோச்சினார்களே, அந்த சமயத்துல மெம்பர்ல நின்று சொல்றாங்க, பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கிற மகரிலே அளவு கடந்து கொடுக்காதீர்கள் அப்படின்னு ஒரு நாள் மெம்பர்ல நின்று சொன்னாங்க. லா துகாலு ஃபீ முஹூரின் நிசா, பெண்களுக்கு தருகின்ற மகர்களிலே நீங்கள் வரம்பு மீறாதீர்கள், ஒரு லிமிட்டோடு லிமிட்டோடு கொடுங்கள் கொடுங்கள். ஏனெனில் மகர் கொடுப்பதிலே அதிகமாக கொடுப்பதிலே கயிறு இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கொடுத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்ததோ குறிப்பிட்ட இவ்வளவு திருகங்கள் தான் என்று சொன்னபோது அங்கே இருந்த பெண்மணிகளில் ஒரு பெண்மணி எழுந்திருத்து, எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம், மகரிலே லிமிட்டட் என்று எப்படி நீங்கள் சொல்லலாம்? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், நீங்கள் கொடுத்த மகர் குவியல் குவியலாக இருந்தாலும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். வயின் ஆத்தைத்தும் இஹ்தாஹுன்ன கின்தாரன், நீங்கள் குவியலாக மகரை கொடுத்திருந்தாலும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லும்போது நீங்கள் எப்படி அதிலே லிமிட்டட் ஆக்கலாம் என்பதாக சொன்னார். உடனே அதற்கு உமர் அவங்க கோபப்படவோ அந்த அம்மாவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கவோ சிறையில் அடையுங்கள் அவளை என்று சொல்லவோ எதுவுமே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், இந்த உமரை உமரின் தவறை சரி செய்வதற்கு அல்லாஹ் உம்மத்தில் ஒருவரை வைத்திருக்கிறானே என்று அந்த இடத்தில் சொன்னார்கள். மேலான பெரியவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய விருப்பத்திலே முதல் கட்டமாக நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு சொல்வது, நாலு பேர் தனக்கு நல்லதை சொன்னால் எடுப்பது என்பதிலே முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். தீமையை அவர்கள் ஒருபோதும் விரும்புவதில்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதுபோல சஹாபாக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கிற, நாலு பேருக்கு நன்மையை ஏவுகின்ற, தீமையை தடுக்கின்ற நற்பாக்கியசாலிகள் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.